செங்கோட்டையும் தாஜ்மஹாலும் நம்ம Ramanathapuram த்துக்கு வருதுன்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதுல எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இந்த இடத்த ஓப்பன் பண்ணிட்டாங்க. செங்கோட்டையோட வாசல்ல நிக்கிறோம். அதாவது டெல்லிக்கு போயிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ Ramanathapuram த்து மக்கள் வந்து பார்த்தோம்னா கூட்டம் கூட்டமா இந்த ஒரு இடத்த பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் tajmahal கட்டுற ஐடியா இருக்கா? வேணாம், ஒய்ஃபு கட்டினதே பெரிய விஷயம், அதுல tajmahal வேற கட்டணுமா?
வேணாம், இருக்க.
எதுக்காண்டி கட்டியிருப்பாங்க? சரி தெரியல. எப்ப கட்டியிருப்பாங்க? வா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே போறாப்ல. எல்லாரும் வந்துட்டு போறனாலதான் ஒரு வேலை இல்லாம tajmahal கட்டினாரு. அருமையா
எப்படி மொத்த மக்களும் எல்லாரும் ஹாப்பியா பாக்குறது ஒரு சந்தோஷமா இருக்கு.
அந்த கலரா பவுடர் இருக்கும் வந்துடலாம். அவங்க ஜிம் அது அண்ணா ரஜினிகாந்த் மாதிரி ஸ்டைலா காட்டுறாப்ல. இது மழை அடிக்கிற மாதிரி ஐடியா இருக்கா? ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா, பாக்க ஹேண்ட்ஸமா இருக்கீங்கன்னா. ஸோ இந்த செங்கோட்டைக்குள்ள நுழைஞ்சுதான் நம்ம தாஜ்மஹாலுக்கு போனோம். அப்படி நுழைஞ்சு உள்ள போறதுக்கு நுழைவுச்சீட்டு வழங்கும் இடம் அப்படின்னு ஒரு இடம் வச்சிருக்காங்க. டிக்கெட் விலை ரொம்ப அதிகமாக கிடையாது, வெறும் எழுபது ரூபா தான் வாங்கிட்டு இருக்காங்க.
பொதுவா
செங்கோட்டை அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நம்மளுடைய முகலாய மன்னர்கள் ஷாஜகான் அவங்க காலத்துல நம்மளுடைய பழைய டெல்லி அப்படிங்கிற சொல்ற இடத்துல தான் இந்த செங்கோட்டைகளுமே சுதந்திர தின குடியரசு தினத்துல நம்மளுடைய நாட்டோட பிரதமர் அங்கதான் கொடியேற்றுவாரு.
எல்லா வருடங்களும்
ஸோ இதுதான் அந்த வரலாறு மிகுந்த ஒரு செங்கோட்டை. உள்ள மக்களோட கூட்டத்தை பார்த்தாலே தெரியும், ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் சரியான கூட்டமா இருக்கு. அண்ணன் கை காட்டிட்டு போறாப்புல. ஸோ அப்படியே உள்ள போய் நம்ம கிரௌட் எப்படி இருக்கு tajmahal. தமிழ் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சொல்லுங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ramnad தான்.
ramnad.
ramnad தானா? tajmahal எப்படி இருந்துச்சு?
ஹாய் சொல்லு.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு, பேசு.
உள்ள யார் இருந்தா? உள்ள சம்சா போடுறவரு, ராட்டினம் போடுறவர் எல்லாருமே இருந்தாரு. தாஜ்மஹாலை பத்தி ஏதாவது தெரியுமா?
tajmahal எங்க இருக்குன்னு சொல்லு.
அது ராம்நாட்ல இருக்கு. யார் கட்டியிருப்பா? யார் கட்டியிருப்பா தாஜ்மஹாலை?
ஷாஜகான்.
ஷாஜகான் சொல்லு.
ஓகே, ஏன்னா தம்பி வந்து டூ கே கிட்ஸ், அண்ணன் அக்கால வந்து நைன்டிஸ் கிட்ஸ்னால கரெக்டா சொல்றாப்ல. தேங்க்ஸ்ண்ணே. ஊர் சொந்த ஊர் நம்மளுக்கு?
ராஜஸ்தான்.
ஓ, ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல பக்கத்துல தான் இந்த tajmahal.
ஆமாமா, ஆக்ரால.
பாத்திருக்கீங்களா? ஆக்ரா எப்படி இருக்கும் tajmahal?
ஆமா, சூப்பர் இருக்கு.
இங்க எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு.
ஓ, tajmahal ஈக்குவலா இருக்கு. அது இந்திய நாட்டுல உள்ள tajmahal, அது ராம்நாட்ல உள்ள tajmahal.
ரெண்டுமே ஒண்ணுதான்.
யார் கட்டியிருப்பா?
அது அவர் அவுரங்கசீப். அவுரங்கசீப்.
ஓரன்சேப்பா அப்படின்னா அவுரங்கசீப்.
ஆ. ஆமாமா.
அவுரங்கசீப் இல்ல, அவங்க அப்பா ஷாஜகான்.
ஆ, அவர் வைஃப் போடுங்க.
எதுக்காண்டி கட்டினாரு? அவங்க ஒய்ஃபுக்காண்டி கட்டினாரு.
ஆ,
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டக் ஆகுது, வேற ஒன்றும் இல்ல, புளியன்ஸா பேசிடுவாப்ல. நீங்களும் tajmahal கட்டுற ஐடியா இருக்கா? வேணாம், ஒய்ஃபு கட்டினதே பெரிய விஷயம், அதுல tajmahal வேற கட்டணுமா?
வேணாம், இருக்க.
ரொம்ப நன்றி சார்.
Okay, thank.
Taj Mahal அப்படின்னு சொன்னா அது காதலோட ஒரு அழியாத ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உலக அதிசயங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொன்னா இந்த ஒரு tajmahal தான் சொல்ல முடியும். மும்தாஜ் ஷாஜான் அவங்களோட இது எல்லாமே தெரியும். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு முன்னாடி இப்பேற்பட்ட அழகான tajmahal கட்டியிருந்தாங்க. ஸோ நம்ம ரியலா வந்து ஆக்ரால போய் tajmahal பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல வலது பக்கமோ இடது பக்கமோ நல்ல பச்சை நிறமான நிறைய மரங்கள் நீரூற்று அப்படின்னு சொல்லுவாங்க.
வாட்டர் இருக்கும். அதுக்கு
அதாவது செயற்கை நீரூற்று. இது எல்லாமே அந்த இடங்கள் எல்லாமே வச்சிருப்பாங்க. தாஜ்மஹாலை தான் நம்ம Ramanathapuram த்து மக்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள வந்தோம்னா இந்த இடம் தான் நம்ம பொழுதுபோக்குற இடம் அப்படின்னு சொல்ல முடியும். அங்க ஒரு பேய் வீடு, அங்க ஒரு த்ரீ டி ஷோ, அதுக்கப்புறம் ஊட்டி மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் நிறைய ராட்டினங்கள், எல்லா மக்களுமே குடும்பம் குடும்பமா உட்கார்ந்து என்ஜாய் பண்ற இடமாயிருச்சு. இந்த மோப்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னா அண்ணன் வந்து ஒரு நாலஞ்சு செம்பை வந்து உள்ள நிறைச்சு வச்சிருக்காரு. ஒரு பாலை தூக்கி போட்டு அடிச்சா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஒரு பால் தருவாரு. இந்த கடையிலுமே வந்து பார்த்தோம்னா அண்ணே வாணே நல்லா நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணே. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா குட்டி குட்டி பால் ஒரு ஆறு பால் தருவாங்க. அந்த பாலை வந்து கரெக்டாக செட் பண்ணிட்டோம்னா எல்லா பாலையும் கவுண்ட் பண்ணி அந்த டவர் ஃபேனு, டிவி அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். நீங்க என்ன போட்டாலும் கடைசியில் தட்டு தான் கிடைக்கும். இருந்தாலும் இதை முயற்சி பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா டிடிஎஸ் முனிசே தலை விஆர் கேமிங் அப்படின்னு போட்டிருக்காப்ல. பார்க்கவா? ஸோ தலை வந்து நம்மளுக்கு அதை ஃப்ரீயாக பண்ணி தர போறாப்ல. நான் வரேன் தலை. ஸோ தலை வந்து நம்மளுக்கு அந்த விஆர் கேமிங். ஆ ஸோ உள்ள போகும்போது ஆகா ஒரு எலும்பு கூடலாம் நிற்கிது, எலும்பு கூட கீழே விழுகுது. ஆகா அதே தான் அதே தான் ஒரு பெரிய ரயில்வே ட்ராக்ல நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆஹ் நிறைய வந்து தீக்கு சட்டி எல்லாமே வச்சிருக்காப்ல. ஆஹ் நம்ம ட்ரெயின் போகும்போது நம்மளுக்கு எப்படிலாம் வளையுமோ அப்படிலாம் வளையுது. வா, ஒரு திகில் இருந்த இடமா தான் இருக்கு. வா ஆத்தாடி, அப்படியா? இல்ல எதுக்கு நிப்பாட்டிருங்க, ட்ரெயின் போகுது, நான் கீழே கீழே இறங்கிக்கிறேன். கண்டிப்பா பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து ராட்டினங்கள்ல வந்து மக்கள் இன்னுமே கூட்டமா தான் இருக்காங்க. ஆஹ் இதுதான் நம்மளோட மெயினான இடம். நம்ம உள்ள அதிகமா சுத்தி பார்த்து முடிச்சுட்டு ஆஹ் கடைசியில வந்து சாப்பிட்ற இடம்னு சொன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எப்பவுமே இப்ப கலர்ஃபுல்லாவும் இருக்கு. அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? எப்படிக்கா போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டு நல்லா நிறையா வரும்.
மக்கள் எவ்வளவு பேர் வர்றாங்க? நிறைய பேர் வர்றாங்க. ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருக்கு. நல்லா என்ஜாய் பண்றாங்க. எத்தனை மணி வரைக்கும் நடக்குது?
கூட்டம் தகுந்த மாதிரி இருக்குது.
பத்து மணி வரைக்கும்.
பத்து மணி கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா பத்து மணி, இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒம்பது ஒம்போதரை வரையும் ஓடும்.
ஆ ஆ ஒரு ஒன்பது மணி வரைக்கும் ஓடுது. ஓகேக்கா, ஒன்பதரை வரைக்கும். ramnad சூப்பர். என்ன பார்க்க வந்தீங்க?
பொருட்காட்சி.
பொருட்காட்சியில என்ன பிடிச்சிருந்துச்சு?
ஜம்பிங்.
ஜம்பிங்கா? மேலே ஏறி குதிச்சிங்களா? ஓகே, எல்லாம் வாங்கி தந்தாங்களா? பேரு?
ரிஃபா.
தீபா பாப்பா ஏறி குதிச்சு அந்த பொம்மையில ஏறி விளையாண்டுட்டு வந்திருக்காப்ல. நல்லா என்ஜாய் பண்ணிருக்காப்ல. சரிங்களாக்கா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நல்லா இருக்கு. நாங்கள் Ramanathapuram தான். என் ஹஸ்பண்டுக்கு விருதுநகர்.
ஓகேக்கா ஓகேக்கா. ஸோ எப்படி இருக்கு எக்ஸிபிஷன்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ஆ
ஆஹ் எப்படி மொத்த மக்களை எல்லாரும் ஹாப்பியா பார்க்கறது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஓ, Ramanathapuram மக்களே ஹாப்பியா பாக்குறது சந்தோஷமா இருக்கு.
ஆமா,
Ramanathapuram ஊரை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமாக்கா?
இது ஒரு புண்ணிய பூமி.
ஆ
ஆனா ஆனா எல்லாரும் வறண்ட பூமி பனிஷ்மெண்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா அப்படி கிடையாது. இங்க வந்து வந்தவங்கள வாழ வைக்கிற பூமி தான் இது.
ஓ சூப்பர் சூப்பர். ramnad மக்கள் எங்க இருந்து வந்தாலும் வாழ வச்சிருவாங்க.
ஆமா, மத்த யார் வந்தாலும் இங்க வாழ்வாங்க.
ஓகேக்கா ஓகேக்கா.
வந்தவங்க தான் இங்க எல்லாருமே.
ஆ இப்போ வறண்ட பூமின்னு சொல்றாங்களாக்கா, நம்ம கரெக்டா சொன்னா என்ன மாதிரி பூமி இது?
இது பசுமையான பூமி, செழுமையான இடம், தெய்வீக ஒரு ஸ்தலம்.
ஒரு அடாடா அருமைக்கா. அதேதான் அதேதான்.
அருமைக்கா, ரொம்ப சூப்பரா சொல்றீங்க.
தெய்வீக ஸ்தலம்.
அப்ப நல்ல வள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊரு.
ரொம்ப அருமையான ஒரு
ஓகே, மக்கள் எந்த அளவுக்கு பழகுறாங்க?
நல்ல எல்லாரும் ஹெல்பிங் டெண்டன்சியோட இருப்பாங்க.
ஆ
நல்ல பரந்த மனப்பான்மை.
ஆ ஆ
பரந்த மனப்பான்மையா இருந்தனால தானே எல்லாரையும் வ வாழ வைக்கிறாங்க.
ஓ, வந்தவங்க எல்லாத்தையுமே வாழ வைக்கிறது எதா இருக்கா?
ஆமா,
அந்த மத நல்லிணக்கம் எப்படி இருக்காங்க? இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லாரும்.
அதெல்லாம் எல்லாம் உறவு முறையில தான் வாழ்றோம்.
ஓ, இன்னும் ஒரே முறையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
உறவு முறையில தான் வாழ்றோம்.
மாமா மச்சான் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஓகேக்கா, ஓகேக்கா. சோ சூப்பரா பேசுனீங்க. பொருட்காட்சி நல்லபடியா என்ஜாய் பண்ணுங்க. பேருக்கா?
என் பேர் எஸ் அலமேலு மங்கை,
எஸ் தலைமையில மங்கை. எனக்கு தெரிஞ்ச அக்கா வந்து அரசு துறை அதிகாரியா இருப்பேன்னு நினைக்கிறேன். எந்த ஊருக்கா?
செவிலியர். நான் ஸ்டாஃப் நர்ஸ், கவர்மெண்ட் staff nurse.
பாத்தீங்களா, ஊசி போட்டே பழகிட்டனால கமெண்ட் பயங்கரமா சிறப்புல. தேங்க்ஸ்க்கா. இந்த பக்கத்து வந்து நம்மளுடைய மிளகா போச்சு, அதுக்கப்புறம் ஊட்டி அப்பளம், இந்த யூனிட் இந்த பக்கம், இந்த பக்கம் சாட் ஐட்டம், இதுக்கப்புறம் பாவா போச்சு, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அந்த இது வரைக்கும் இந்த இடத்துல வச்சிருக்காப்ல. இந்த பொருட்காட்சியில உணவு இடம் வந்து ரொம்ப பிஸியா. திருப்பதிக்கு எதுவும் போயிட்டு வந்தீங்களா?
இல்ல.
திருப்பதியில தான் அந்த மாதிரி மஞ்சள் தூக்கி போட்டு சுத்திட்டு இருப்பாப்ல. பேரு
பேர் பெரியன்ஸ்.
ramnad தான்.
பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு வந்து இந்த பொருட்காட்சி சாப்பிடுற இடம்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பரா இருக்கு. பிள்ளைகள்லாம் கும்பிட்டு என்ன கேக்குதுலோ எல்லாமே வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போறோம்.
ஆஹ் எல்லாம் கேட்டாலும் வாங்கி கொடுத்துடுறோம்.
எல்லாரும் வாங்கி கொடுத்தான் கார்ல எல்லாம் இறச்சாச்சு.
காசெல்லாம் பாக்குறது இல்ல, அள்ளி இறைச்சிடுறதா. ஓகே ஓகே.
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கு.
ராட்டினங்களாம் நல்லா இருந்துச்சா? அந்த தாஜ்மஹாலை பத்தி ஏதாவது தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இன்னும் உள்ள போகல.
அவ்வளவுதான் தெரியாது. உள்ள போல, உள்ள போக முடியாது, இருந்தாலும் வெளியில இருந்து பாத்து வண்டிய. சரிம்மா, ரொம்ப நன்றி. இங்கேயுமே மக்கள் நல்லா கிரௌடா இருக்காங்க. ஆஹ் ஒவ்வொரு இடங்கள்லயுமே நம்ம மக்களை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்காங்க. சோ அந்த உணவுப் பொருட்கள் தாண்டி இந்த பக்கம் நம்ம வந்தது ஃபுல்லா ராட்டினங்கள் ஏரியா. ராட்டினங்களை வந்து சின்ன பாப்பா ஜம்ப் பண்ற இடம். பாப்பா ரொம்ப நேரமா ஜம்ப் பண்ணி டைவ் அடிச்சிட்டு இருக்காங்க. போறவங்க கீழே விழுந்தாங்களா?
சி அதான் அந்த சுத்துறது வந்து பயங்கர பயமா இருக்கும்.
ரொம்ப பயமா இருக்கு. ஆஹ் வேற?
அதுல வந்து வயசுல டைம் கூட்டம் அதிகமா இருக்கனாண்டி பாதி பேர் தான் போக முடியுது.
ஆ அதனால நிறைய போக முடியல. வேற?
மீதி அதுல வந்து அதிக கூட்டமே இல்லை.
ஆ
ஆனா முக்காவாசி பேருக்கு அதுல பயம்.
ஒரு பயம், போனோமா வருவோமான்னு தெரியாது.
மீ மீதி அதுல கூட்டம் கம்மியா உள்ள மாதிரியே இருக்குது.
வேற? ஆ என்ன காரணமா இருக்கும்?
தெரில, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆ அதுல ஒண்ணும் பெருசா இல்ல, அதனால வந்து அந்த கூட்டம் இல்ல.
என் ஆ, அப்படி இல்லை, யாரும் அது கண்டுக்கவே இல்லை.
ஓ, அதை கண்டுக்கவே மாட்டாங்க. இது என்னன்னு கேட்டுருவோம். வேறீங்களாக்கா?
ஆ நல்லா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க சிவகங்கையில இருந்து.
நம்ம சிவகங்கையில இருந்தா? சொந்தக்காரங்க ஊருக்கு வந்திருக்கீங்களா இல்ல தாஜ்மஹால் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா. இல்ல, சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க ஊருங்க. இந்த மாதிரி ராம்நாட்லக்கா உங்க பையன் தானா?
இந்த என் மயன் தான், எங்க பெரியம்மா பையன் பையன்.
சரிக்கா சரிக்கா. எப்படிக்கா என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்கு? மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ ஓகே, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. பொருட்காட்சி ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பரா இருக்கு.
சரிக்கா சரிக்கா, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஆ.
தேங்க்ஸ்க்கா. அதுக்கப்புறம் நம்ம மேஜரா உள்ள ராட்டினங்கள்லாம் எல்லா ஒரு ஃபங்க்ஷன்லயுமே இந்த ஒரு கொலம்பஸ் ராட்டினம் இருக்கணும். அந்த கொலம்பஸ் ராட்டினம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம பார்த்தோம் ஜெயிண்ட் வீலு அந்த அரக்கர் சக்கன ராட்டினத்துக்குமே இங்க இருந்து மக்கள் வந்து கூட்டமா இருக்காங்க. எப்பவுமே இந்த ராட்டினத்துக்கு ஒரு பயங்கரமான கூட்டம் இருக்கும். ஸோ ஜெயிண்ட் வீல் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து ஜம்ப் பண்றது, பிள்ளைய வந்து அழகா ஏறி குதிச்சு விளையாடுறதுக்கு இது ஒரு சூப்பரான இடம். ஆனா வாங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ரமணா நகர், ரமணா நகர்.
ரமலா நகர். ஓகேண்ணா. எப்படி பொருட்காட்சி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ராட்டினங்கள்லாம் நல்லா போட்டிருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் விலை நியாயமா இருக்கா?
ஆ, கரெக்டாக.
ராட்டினத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா மொத்தமா வந்து இங்கிட்டு ஒரு அஞ்சு பேர், அங்கிட்டு ஒரு அஞ்சு பேர், இந்த சைடு அப்போ இந்த சைடு அப்பும் போறதுனால இந்த இடம் ரொம்ப பயங்கரமாவே இருக்கும். ஆலயத்துல வாங்க, ஆள் வரல.
ஆ போகுது.
மக்கள் ட்ரெயின் நல்லா பாக்குறாப்ல.
ஆ, இன்னைக்கு நல்லா கூட்டமாக இருக்கு.
கூட்டம் எப்படி இருக்கு நேத்துக்கு இன்னைக்கு? நல்லா கூட்டம். அண்ணன் தம்பி வாங்க தம்பி, எந்த ஊர் தம்பி?
ramnad.
Ramnad. இந்த பொருட்காட்சி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
என்னென்ன பாத்தீங்க, என்ன சந்தோஷமா இருந்துச்சு?
எனக்கு வந்து இந்த உ- இது ட்ரெயின்ல போகும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ இந்த ட்ரெயின்ல போகும்போது நல்லா இருந்துச்சா? ட்ரெயின் எது வரைக்கும் போச்சு?
ரொம்ப தூரம் ப- ஆ.
மதுரை வரைக்கும் போயிருக்குமா? மதுரை என்ன எதுன்னு தெரியாது, பரவாயில்ல. தம்பி வந்து அப்பா கூட வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு செகண்ட் ரவுண்ட் வந்திருக்காப்ல. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருக்குமா? நல்லா இருக்கீங்களா?
சொல்லு, நல்லா இருக்கேன்னு சொல்லு.
என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்க? ஸோ தியான்சிகா பாப்பா devipattinamல இருந்து வந்திருக்காப்ல. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
தலையாட்டு தலையாட்டு தலையை மட்டும்.
தலையை மட்டும் ஆட்டுங்க. தியான்சி பாப்பா திடீர்னு மைக்கி நெட்டோட கன்ஃபியூஸ் ஆயிட்டாப்ல. இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பாய். அம்மா மார்களா அவங்க பிள்ளைகளை வந்து இப்பவே அந்த போட்டை ஓட்ட விட்டு இவங்க எல்லாம் பெரிய ஆளாக்கிலாம் ஒரு நம்பிக்கையில சுத்திட்டு இருக்காப்ல. ஸோ எல்லாரும் நல்லா போட்டு ஓட்டுறாப்ல. இந்த கிரௌட் நம்ம அங்க இருந்து பாக்குற வரைக்கும் நல்லா கிரௌட். தம்பி வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? பைக்கை பார்த்தோன்னே பதினெட்டு. தம்பி நல்லா இருக்கீங்களா? பேரு? வா, பேர் தெரியாது இருக்கு. அந்த பொருட்காட்சியிலுமே கொண்டு வந்திருக்காரு அண்ணன். இதை பாத்துக்கிறவானே. இது பேர் வந்து நைஸ் மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், வாயில வச்சு சாப்பிடுறது. எவ்வளவு இதெல்லாம்? முப்பது ரூபா தான். ஸோ நைன்டிஸ் கிட்ஸ் எந்தெந்த பொருளெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அது எல்லா பொருளுமே இங்கே இருக்கு. இந்த ராஜா ராணி பாக்கு, அதுக்கப்புறம் சுத்துற மிட்டாயி, இதெல்லாம் வந்து வாயில வந்து சீரட்டு குடிக்கிறேன்னு சீன் போட்டுட்டு இருக்கலாம். பட் அது மிட்டாயா தான் இருக்கும். அந்த
இந்த ஸ்கூல் லீவுங்கெல்லாம் நல்லா அதிகமாக இருக்குது.
நல்லா அதிகமா இருக்கு. நல்லா வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு
எத்தனை மணி வரைக்கும் கூட்டம் இருக்கு?
இருக்கு. ஒம்பது ஒம்பதரை மணி வரைக்கும் கூட்டம் இருக்குது.
நல்ல கூட்டம் இருக்கு, நல்ல மக்கள் வாங்கிட்டு போறாங்க. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த கடையை நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த கடை முழுவதுமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பொருள், டப்பா, பீங்கா எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு தேவையான வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் எல்லாமே வாங்குறதுக்கு இங்க மக்கள் ரெடி ஆயிட்டாப்ல. தம்பி பெரிய பண்ணத்துல இருந்து வந்திருக்காப்ல, ப்ரிப்பேர் ஆயிட்டீங்களா? ஆ ஸோ தம்பி, வா தம்பி பேர் என்ன? பேட்மேனா? பேட்டை காணோம், ஏதோ ஒன்று வச்சிருக்காப்ல. இந்த பேட்மேன் கீச்சேன் வாங்கி என்ன பண்ணுவீங்க? வாங்கி அப்படி பேக்ல தொங்க விட்டுட்டு ஸ்கூலுக்கு போனா தலைவர் எல்லாரும் பேட்மேன் சொல்லுவாப்ல. வாழ்த்துக்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னுமே வந்து பார்த்தோம்னா மணி வந்து ஒரு எட்டரை தான் ஆகுது. ஆனாலும் இந்த கடைகள்ல கூட்டம் அதிகமாக தான் இருக்கு. மக்கள் வந்து கூட கூட ஜாமான் வாங்கிட்டு இருக்காப்ல. அப் டு the end வரைக்குமே இந்த இடத்துல அதிகமான கூட்டம் இருக்கு.
நல்லா இருக்கும்.
பேரு
சைஃபா ஃபாத்திமா.
சைபா. கேட்கிற பொருளை வாங்கி தந்தாங்களா?
ஆ.
என்ன சாப்பிட்டீங்க?
Cauliflower ice cream, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ.
wow, வேற என்னம்மா?
திருவாரூர்ல இருந்து இங்க வந்து.
திருமாலூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? அப்படின்னு ஒரு ஊர் இருக்கா?
திருமானூர், அரியலூர் சைடு.
ஓ, அரியலூர் சைடு, திருச்சி பக்கம்.
ஆ.
அங்க இருந்து எப்படி வந்தீங்க இங்க?
பஸ்ல.
ஓ, பத்தியெல்லாம் திருச்சி பஸ்ல தான் வருவாங்க அப்படின்னு பறந்தா வர முடியும். சரி, இங்க ராம்நாடுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டேன்.
ஆச்சி வீட்டுக்கு வந்தோம்.
ஓ, ஆச்சு நல்லா இருக்காப்லையா? அது நல்லா இருக்கீங்களா? இது என்னது கையில?
துப்பாக்கி.
ஆத்தாடி, ஒரு அது தப்பா பேசுனா ஒரே போடு தான் கதை முடிஞ்சிடும். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
சாத்தாக்கண.
வா, சாத்தான்குளத்துல என்ன இருக்கும்?
ராஜாவன்.
விளையாடிச்சாமா? எங்க போனாலும் விளையாடிச்சாமா தான். பொருட்காட்சியில என்ன நல்லா இருந்துச்சு? பொருட்காட்சியில என்ன பிடிச்சிருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நான் தாஜ்மஹாலை பத்தி ஏதாவது தெரியுமா? என்ன தெரியும்?
ஒரு ஒரு வயசானவங்களோட கல்லறை இருக்கு அது தாஜ்.
ஓ, ஒரு வயசானவங்களோட கல்லறை இருக்கு. அது யார் இந்த வயசானவங்க? பேரு வந்து மும்தாஜ். மும்தாஜ் எதுக்காண்டி எதுக்காண்டி யார் கட்டியிருப்பா தாஜ்மஹாலா? இவ்வளவு எல்லாம் தெரியாது. வயசான ஒருத்தவங்க இருந்தாங்க, இறந்துட்டாங்க, கல்லறை கட்டிட்டாங்க, அதை வச்சு பொருட்காட்சி போட்டாங்க, வந்துட்டு சாப்பிட்டாச்சு. வெக்கப்படுறாப்ல.
முகமது மஹைதி.
முகமது முகைதீன் சூப்பர். ஸ்கூல்ல சொல்ற மாதிரி சொல்றாப்ல. எந்த ஊர்ல இருந்து வரிய?
திருப்பாலக்குடியில.
திருப்பாலைக்குடியில இருந்து வந்திருக்கீங்களா? ஒரு பெரிய வேன்ல வந்திருப்பீங்களோ? என்ன வாங்கியிருக்கீங்க? என்ன இருக்குல்ல?
ட்ரெயின்.
ட்ரெயின். ஸோ ட்ரெயின்ல எங்கே போற மாதிரி ஐடியா? ட்ரெயின் எங்கேயும் போகாது, நம்ம தான் எங்கேயாச்சும் போகணும்னு சொல்றாப்ல. நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். விளையாட்டு பொருட்கள் கடைன்னு சொல்றதுனால சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய இன்னோவேட்டிவான திங்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ரெண்டு சைட்லயுமே துப்பாக்கில இருந்து கீச்சைன்ல இருந்து நிறைய விதமான பொருட்கள் இருக்கு. ஸோ மேக்னெட்டிக் டாய்ஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. இந்த தடவை பொருட்காட்சி என்னன்னு தெரியல, நிறைய கடைகள் இறக்குமதி பண்ணனால பிள்ளைங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நல்ல விலையிலே கிடைக்கும். நிறைய இன்னோவேட்டிவான திங்ஸ், அந்த கிச்சன் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் காரு அப்படின்னு நிறைய இருக்கு. tajmahal பத்தி ஏதாவது தெரியுமா?
தாஜ்மஹால் தெரியாது.
ஆ, யார் கட்டியிருப்பா?
ஷாஜகான் சொல்லுவாப்புல.
ஆ, ஏன் கட்டினாரு இது ஐடியா?
அது வந்து அவள் லவ்வருக்காண்டியா மும்தாஜா.
அவங்க ஒரு பேரு? ஓகே ஓகே, மும்தாஜுக்காண்டி கட்டினாங்க. அது எப்படி இப்படி ஒரு வெள்ளை கல்லை தேடி கண்டுபிடிச்சு இப்படி கட்டினாரு? அது எப்படி அதுல ஆ வெள்ளை மார்பிள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஆ அதெல்லாம் பார்க்க எந்த அளவுக்கு பெருமையா இருக்கு?
அது மார்பிள் கலரு. ஆமாம்,
இந்தியன் சொல்றது எவ்வளவு பெருமையா இருக்கு?
அது ரொம்ப இது நல்லா பெருமையாக தான் ப்ரோ இருக்கு.
ஆ,
ஆனால் அந்த காலத்துல இப்படி கட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
இந்த காலத்துல ஏன் யாருமே கட்டல?
லவ்வுக்காண்டி. தெரியல, இந்த காலத்துல லவ்லாம் உண்மையான லவ் கிடையாது ப்ரோ.
பாப்பா நல்லா இருக்கலாமா? எந்த ஊர்ல?
ramnad.
நம்ம ramnad தான். ramnad வருஷத்துக்கு வருஷம் இப்படி ஒரு பொருட்காட்சி போறாங்க, எப்படி எந்த அளவுக்கு நல்லா இருக்கு?
நல்லா இருக்குண்ணே. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நாலு மணி நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கு. ஒரு செலவுகள்லாம் எவ்வளவு செலவாகிற மாதிரி இருக்கு?
செலவுலாம் அதிகமாக தானே இருக்குது.
ஆஹ் குத்து மதிப்பா சொன்னா
வந்தோம்னா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா எடுத்து வந்தா வர மாதிரி இருக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு கம்மியான செலவு தானே ஒரு குடும்பத்தோட வந்தோம்னா. அண்ணன் சொல்ற கணக்குப்படியே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இருந்தாலே போதும், ஒரு நாளை நல்லா என்ஜாய் பண்ணிடலாம். ஓகே, நான் தாஜ்மஹால் நல்லா இருந்துச்சு, நல்லா வடிவமைப்பு நல்லா பண்ணிருக்காங்களா?
நல்லா இருக்கு, நல்லா
ஓகே, நான் நல்லா இருக்கீங்களாமா? எங்க இழுத்து விடுங்க. ஐயோ, I am sorry, இதை எப்படி இழுத்து விடுவாங்கம்மா? மாமா தெரியாம பண்ணிட்டோமா? இது எப்படின்னு இதை அமுக்கி விடுங்க.
இருக்கு.
வா வா வா, அந்த காது ஆட்டிக்கிட்டே இருக்காப்புல. நீங்க முயலா? ஆமான்னு சொல்லிடுவோம்.
முகிலி முகிலின்னு சொல்லு.
முயல் தானா பேரு?
சாய் முகிலினி.
சாய் முகிலினி. அதனாலதான் முயல் வாங்கியிருக்காப்புல, பேர்லயே முயல் இருக்கிறனால நல்லா ஸ்ட்ரென்த் அடிக்கிறாப்புல. வாழ்த்து காமிச்சிட்டே வந்திருந்தோம். அண்ணனோட அந்த கருப்பட்டி கடை, அதுக்கப்புறம் நிறைய ஊறுகாலாம் வச்சிருந்தாப்புல. அண்ணன் சொல்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா இதுல வந்து கறியில இருந்து காய்கறி வரைக்கும் வெஜ் நான்வெஜ் எல்லாத்தையுமே பொரிக்கிறதுக்கான மசாலா எல்லாமே வச்சு டேஸ்ட் பண்ணி வச்சிருக்காப்புல. நம்ம கடைசியா பார்த்தோம்னா இதுல ஏதோ உருளைக்கிழங்கு வரைக்குமே பொரிச்சு வச்சிருக்காப்புல. பாத்தீங்களா? சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் பாருங்க. திண்டுக்கல் அல்வா வரைக்கும் வச்சிருக்காப்புல. வேற லெவல் வந்து மெயினான ஒரு கடை, ஓப்பனிங்ல இருக்கிற ஒரு பேண்ட் ஸ்டோர் ஏரியா. நிறைய வந்து அந்த வளையல், பொட்டு, தலை மாட்டி அந்த மாதிரி இருக்கிற பொருட்கள் எல்லாமே நிறைய வச்சிருக்காப்புல. ஒரு எக்ஸிபிஷன்னா பஞ்சு மிட்டாய் ரொம்ப முக்கியம். அண்ணன் வந்து ஸ்வீட் கார்ன் வச்சிருக்காப்புல. அண்ணன் என்னென்ன ஃபிளேவர் வச்சிருக்கீங்க?
பார்த்தோம்னா பஞ்சு மிட்டாய் கடை. அண்ணன் அதை எடுத்து கொடுக்குற ஸ்டைலே பயங்கரமா இருக்கு. இந்த கடைகள்ல அதிகமா ஓடின கடை பஞ்சு மிட்டாய் கடை தான். அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் தேனிலேருந்து வரேன்.
வா, தேனில இருந்து வரீங்க. தாஜ்மஹால் பாக்குறதுக்கு வந்தீங்களா?
தாஜ்மஹால் இல்லை, இங்கே வேலை பார்க்குறேன் நான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ramnad வேலை பாக்குறீங்க. ஓகேண்ணா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ,
பொருட்காட்சி நல்லா இருக்கு, பரவாயில்ல.
எப்படா இருக்கு தம்பி?
பொருட்காட்சி நல்லா இருக்கு.
பொதுக்காட்சி நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ஓகேண்ணா, நல்ல கடைகள்லாம் நல்லா போட்டிருக்காங்க.
பொருட்காட்சி பரவாயில்ல, நல்லா போட்டுருக்காங்க.
ஓகேண்ணா ஓகே.
ஆ, நல்லா பண்ணு.
என்ஜாய்மெண்ட்டுக்கு, லீவுக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கு.
ஓ சூப்பர்ண்ணே, அந்த அளவுக்கு ரிவ்யூ இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது இருக்கு, நல்லா இருக்கு.
மக்கள் ரிவ்யூ நல்லா இருக்குப்பா. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படம் மாதிரி ஆயிடுச்சு.
குடும்பத்தோட வந்துட்டு போகலாம். நான் ச- ஞாயிற்றுக்கிழமைனால கொஞ்சம் கூட்டம் நல்லா தான் இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா, நல்ல கலகலப்பா இருக்கு.
ஃபேம் ஃபேமிலியோடு வரலாம்.
நல்ல கலகலம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா செட்டு போட்ட உதய அண்ணா கேட்டுக்குங்க, நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்கன்னா அண்ணன் ரிவ்யூஸ்ல இருக்காப்ல. Thanks. ஏழரை மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம். பட் மணி ஒன்பதே முக்கால் ஆனாலும் கூட்டம் கொஞ்சம் கூட குறையல. ஸோ தம்பி எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரே ஒருத்தன் திருப்பி சொல்லுவாங்க. ஆ, வேற எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அஸ்ஸலாம். கல்லிமா தொழுவே தோபி சகத அச்சே.
ஆ ஆ இஸ்லாத்தின் கடமைகள் எல்லாத்தையுமே கரெக்டா சொன்னாப்ல. பட் பலூன் வாங்கி கொடுத்தா நல்லா சொல்லுவாப்ல.
உலகம செல்லுக்குத்தி எங்க போச்சே.
ஆ அதேதான். ஆ
கத்திக்கா குயமே தூணுச்சே.
ஆ
கத்திக்காய் எத்தி ஒரு அள்ளி என்னச்சே.
ஆ
அம்மா நேம கொஞ்சம் ஒன்று சீரு.
அம்மா மாமா தான் thank you சொல்லணும். Thank you. வெறுங்கையா தருன்னு பாக்குறாப்ல. இந்த தாஜ்மஹால்ல நம்ம உள்ள போகும்போதே செப்பலே போட அலோவ் பண்ண மாட்டாங்க. ரெண்டு புறங்கள் பார்த்தோம்னாலும் இந்த மாதிரி வந்து சிவப்பு மார்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தாஜ்மஹால்ல என்ன அதுல என்ன பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த அண்ணன் வந்து உதய அண்ணன் ஓரளவுக்கு வந்து சாய் என்டர்டைன்மெண்ட் ஓரளவுக்கு அந்த வேலைகள் எல்லாமே பண்ணியிருக்காரு. தாஜ்மஹால் மாதிரி கொண்டு வந்துட்டாரு. அந்த நீரூற்று தண்ணிகள் கண்டினியூஸா போயிட்டு இருக்கிறதுனால மக்கள் எல்லாரும் கடைகள்லாம் சுத்தி பார்த்துட்டு அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேர் ரிவ்யூ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த ஒரு பொருட்காட்சி போட்டது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா. ஸோ இந்த ஒரு தாஜ்மஹாலே Ramanathapuram த்துல நம்ம நல்லம்மாள் திடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மகர்ணம் பட்டல் பக்கத்துல நல்லம்மாள் திடல கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு முன்னாடி இந்த வேலைகள் ஆரம்பிச்சது. ஒரு தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸ் நம்ம போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு செவருக்கு பின்னாடி மும்தாஜ் அவங்களோட கல்லறை இருக்கும். அதை சுத்தி தான் தாஜ்மஹாலை கட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி அரபு எழுத்துக்கள் எல்லாமே அங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். முழுவதுமா ஒயிட் மார்பிள்ஸ் அப்படின்னு சொல்ற கல்லை வச்சு இந்த மாதிரி தூண்கள் அதுக்கப்புறம் மாடங்கள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. தாஜ்மஹால்ல மொத்தம் நாலு மினராக்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கு. ஸோ இதுதான் அந்த மாடமே, அந்த ஓப்பனிங் ஏரியா அப்படின்னு இந்த இடமுமே அண்ணன் சூப்பராக வச்சிருக்காரு. இந்த பக்கம் போய் அந்த பக்கம் தாஜ்மஹாலை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். நிறைய நண்பர்கள் நம்மளை பார்த்துட்டு தாஜ்மஹாலுக்கு என்ன இருக்குன்னு பாக்குறாங்க. சின்ன சின்ன மாடங்கள் நிறைய அனுபவித்து தான் இந்த தாஜ்மஹால். ஸோ தாஜ்மஹாலை கட்டின ஷாஜஹான் கூட இந்த அளவுக்கு டீட்டெயிலாக பார்த்துருப்பாருன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம பார்ப்போம். இது ஒரு மாடமே. இங்கே ரெண்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டா நம்மளும் ஷாஜஹான் மும்தாஜ் மாதிரி எல்லாம் ஜாலியாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இது வச்சுட்டு அப்படியே ஆப்போசிட்ல இங்கேருந்து பார்த்தோம்னா ராட்டினங்கள் ஓரளவுக்கு ஒன்பது மணி நாளாக முடிவடைஞ்ச தருணம் ஆயிடுச்சு.
பேக் சைடு போறோம் அப்படின்னா இதுலயுமே வந்து நிறைய தகவல்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ஒரு தாஜ்மஹால்.
tajmahal எல்லாருக்குமே தெரியும் உலக அதிசயம்னு. பட் அந்த உலக அதிசயமே இந்த மும்தாஸ் அப்படிங்கிற ஒரு அழகிக்காண்டி தான் கெட்டப்பட்டது. ஸோ அந்த ஒரு வரலாறு இருக்கிறதுனால மாணவர்கள் அதுக்கப்புறம் வருங்கால தலைமுறையினர் எல்லாருமே இந்த தாஜ்மஹாலை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற முடியும். மினரா பார்த்தோம்னா அப் டு the end இருபத்தாறு அடி வரைக்கும் இருக்கு. நிறைய குழந்தைகள் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ramnad மக்கள் ஒரு பயங்கரமா என்ஜாய் பண்ண ஒரு இடமா இந்த tajmahal பொருட்காட்சி வந்திருக்குன்னு சொல்றதுல சந்தேகம் இல்லை. அந்த அளவுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அப்படியே பார்த்தோம்னா மக்கள் அப் டு the end வரைக்குமே அந்த ஒரு ஒன்பதே முக்கால் ஆயும் அந்த கூட்டங்கள் எல்லாமே நல்லா ரிலாக்ஸ் பண்ற மாதிரி சூப்பராக பண்ணிருக்காங்க. ஸோ மட்டத்துல நம்மளோட ஃபேன் சொல்லியிருக்கோம். அண்ணா எங்கே பார்த்திருக்கீங்க?
ம் ம் யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
யூடியூப்ல பார்த்து டெல்லியிலையும் ஆக்ராலையும் மட்டும் இருந்த செங்கோட்டையும் தாஜ்மஹாலையும் நம்ம ராம்நாட்டுக்கு எப்படி இருக்குங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ உள்ள வந்து பார்த்தோம்னா Ramanathapuram மக்கள் எல்லாருமே பயங்கர வைப்ல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு பொழுதுபோக்கு என்ஜாய் பண்றதுக்கு இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருந்துக்கிறத வீடியோ முழுதும் காட்டிருந்தோம். நிறைய ராட்டினங்கள், நிறைய கடைகள், நிறைய வரலாற்று விஷயங்கள்ல இந்த ஒரு பொருட்காட்சி கண்டிப்பா இந்த வருஷத்தோட ஒரு டைட்டில் வின்னர்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பா வந்து இந்த எக்ஸிபிஷன் என்ஜாய் பண்ணுங்க. நம்ம Ramanathapuram த்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சிறப்பான முறையில் இந்த தருணத்துல கேமரா எடுத்துட்டு இருக்க மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. இங்க வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்த உதய அண்ணன், நம்மளோட சாய் என்டர்டைன்மெண்ட் அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.